Tomorrow is chasing new adventures and following them everywhere. Fly Emirates. Hello, tomorrow.
அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
අද එක්සත් ජාතික පක්ෂයෙන් ජනතා විමුක්ති පෙරමුණෙන්
இன்று ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதான கட்சியாக கொண்ட கூட்டமைப்புடன் சேர்ந்துள்ளனர். அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் தூதுவர் ஆலயங்கள் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக செயற்படுகின்றன. இது இந்த நாட்டு மக்களின் அரசாங்கமாகும். இந்த நாட்டை பாதுகாப்பதற்காகவே நாங்கள் இந்த அரசாங்கத்தை வெற்றி பெற செய்வோம். இந்த அபிவிருத்தியின் பிரதிபலன்களை உங்கள் பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக செயற்படுவது உங்களின் பொறுப்பாகும்.
දුවා දරුවන්ට ලබා දෙන කාලය ආරම්භ කිරීම ඔබ තමුන්නාන්සේලාගේ වගකීමක්.
රතුපස්වල ප්‍රශ්නේ මතු වුණා. ඉතින් එතන
கடந்த 2 வாரங்களாக ரத்துபஸ்வல பிரச்சினை காணப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் போலீசாருக்கு பொறுப்பை வழங்கியிருந்தால் இதனை அமைதியாக தீர்த்திருக்கலாம் என ஆளும் கட்சி என்ற ரீதியில் நாமும் கூறுகின்றோம். கடந்த வருடமும் கட்டுநாயக்கவில் இவ்வாறான ஒரு பிரச்சினை காணப்பட்டது. அதன்போது சுதந்திர வர்த்தக வலயத்தில் தொழில் புரிந்த அப்பாவி இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இங்கு மூவர் உயிரிழந்தனர். எவ்வாறாயினும் ஜனாதிபதி இது தொடர்பில் சிறந்த தீர்மானங்களை எடுத்துள்ளார். குற்றவாளிகளுக்கு அவர் தண்டனை வழங்குவார் என நான் தெளிவாக கூறுகின்றேன்.
පැහැදිලිව මම එකක් කියනවා, එතුමා වැරදිකාරයන්ට දඩුවම දෙනවා.
එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයත් එක්සත් ජාතික පක්ෂයත්
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, ஐக்கிய தேசிய கட்சி, அதே போன்று மக்கள் விடுதலை முன்னணி என்பவற்றில் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. எதற்காகவும் அவர்கள் சண்டையிட்டுக் கொள்ளவில்லை. அவர்கள் வாக்குகளை பெற்றுக்கொள்ளவே சண்டை பிடிக்கின்றனர். இது தேர்தல் சண்டை. எனவே உங்களின் பெருமதியான வாக்குகளை ஏன் அவர்களுக்கு வழங்க வேண்டும்?
මේ ඇන කොටාගෙන තමුන්නාන්සේලාගේ වටිනා ඡන්දයෙන් යන්නේ මොකටද?
ජනතාවගේ අනාගතය ගැන දැක්මක් තියෙන, ජනතාවගේ අනාගතය ගැන සැලැස්මක් තියෙන අලුත් දේශපාලන
மக்கள் சார்பாக திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் புதிய கட்சி ஒன்று அவசியம் என நாம் புரிந்து கொண்டுள்ளோம். குடிநீரை கேட்ட மக்களுக்கு என்ன நடந்தது? உங்கள் உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவே செயற்பட்டீர்கள். எனினும் உங்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என இந்த நாட்டு ஆட்சியாளர்கள் சிந்திப்பதில்லை.
තමුන්නාන්සේලාට යමක් කරලා දෙන්න මේ රටේ පාලකයින් සීනෙන්වත් හිතන්නේ නැහැ.